ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி. குரு பகவானின் ஆட்சி வீடு, சுக்கிர பகவானின் உச்ச வீடு. நீர்நிலைகளில் வாழும் இவர்கள் மகா யோகசாலிகளாகவும் மகா தந்திரசாலிகளாகவும் மகா பிரம்மாக்களாகவும் வாழ்கின்றார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கிறார்கள். இது ஒரு உபயராசி. இந்த ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் அவதாரம் எடுத்தவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள், குரு பகவானின் ஆட்சி பெற்றவர்கள், தங்கத்தட்டில் சாப்பிடும் ராஜயோகம் பெற்றவர்கள், மேலும் குபேரனின் அருள் கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள் இந்த பூரட்டாதி நான்காம் பாதத்தில் அவதாரம் எடுத்தவர்கள். இவர்கள் வாழ்வில் வாழுமிடங்களில் மாடி வீடாகவும் மாடி மேல் மாடி வைத்து கூட கோபாலங்களை வாழும் ராஜயோகம் பெற்றவராய் பலர் இருக்கின்றார்கள். சிலர் வாழ்க்கையில் உயர்நிலைக்கு செல்ல முடியாமல் தோல்வி மேல் தோல்வி, வெக்கத்தின் மேல் வெக்கம், கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் என்று பல முறைகளில் முயன்றும் தோல்வி மேல் தோல்வி பெற்று வாழ்க்கை அடுத்த நிலையில் செல்ல முடியாமல் தவிக்கும் இவர்களுக்குத்தான் இந்த அதியோக சித்தர் பாம்பாட்டி சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். மருதமலையில் குடிகொண்டிருக்கும் பாம்பாட்டி சித்தரை பிடித்து கொண்டால் இவர்கள் விதி மாறி வாழ்க்கை ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இதோ இவர்களுக்கான வெற்றி மந்திரம். ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம என்று இந்த வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை கூறி வழிபட்டு செல்கின்றார்களோ அவர்கள் தொழில் வளமும் பொருள் வளமும் செல்வாக்கு வளமும் பெற்று இப்பூமி மெகா கோடீஸ்வர வளம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.